வணக்கம் பாலமுருகன். ஒரு சின்ன துரும்பு கிடைச்சா போதும், அதை ஈர பேனாக்கி பெருமாளாக்கக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுத்தமாவே எதிரி கட்சிகளாக மாறி போயிருக்கக்கூடிய பாஜகவும் அதோடைய சொம்புகளும் இன்னைக்கு அடிக்கக்கூடிய கூத்து காது கொள்ள முடியாத அளவிற்கு எவ்வளவு சொல்றது, எவ்வளவு தூரம் அயோக்கியத்தனமா நடந்துக்க முடியுமோ நடந்துக்கிட்டுச்சு. அதுக்கு நேர் எதிரா முதலமைச்சர் ஒன்றுக்கு மூன்று முறை தன்னோட கற்பை நிரூபிக்கிற மாதிரி ஹைகோர்ட்டே வந்துட்டு சிபிசிஐ சிஐடி வசமா நீங்க இதை விசாரிங்க, ஒன்றும் தவறு கிடையாது, சரியான முறையில தான் விசாரணை போயிட்டு இருக்குன்னு சொன்னதுக்கு பிறகும் இல்ல இல்ல இவங்க ஏதாவது சாக்கு போக்கு சொல்லுவாங்க, நான் வந்து சிபிஐக்கு மாற்றம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகும் மறுபடி மறுபடியும் அதே விஷயத்தை எடுத்துட்டு வந்து இங்க நிக்கிறானுங்கன்னா இவனுக்கு எந்த அளவுக்கு கேடு கெட்ட அயோக்கிய பயலுக அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலை இப்ப நிலவும் போது இந்த விஷயத்தை இந்த தொடர் அயோக்கியத்தனமான பிரச்சாரத்தை முறியடிப்பதற்கு நமக்கு மக்கள் பலம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சூழ்நிலை மனசுல கொண்டு இப்போ ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு இளைஞர் பட்டாளம் திரண்டு இருக்கு. அந்த இளைஞர் பட்டாளம் யாருங்கிறத பாருங்க.
பாசிச பாஜகவை, அடிமை அதிமுகவை, தவெக தற்குறியில திமுக பயல்களா,
கழகத்தோட உடன்பிறப்புனா யாருக்கும் பயப்பட மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
கத்தவன் சுடுகாட்டுல படுத்து எந்திரிச்சவன் அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச அறம் என்பது கூட இல்லாத கேடுகட்ட பொறுக்கி கும்பல் இருக்காங்க பாத்தீங்களா. இந்த பொறுக்கி கும்பல்கள் எல்லாமே பெண்களிடம் எந்த அளவுக்கு கேடுகட்டத்தனமா நடந்துகிட்டவங்க. இது என்னென்ன விஷயம் எல்லாம் சொல்ல முடியாதோ அவ்வளவு விஷயத்தை செஞ்சு சீரழிஞ்சு போய் இப்ப கோர்ட்டுக்கும் ஜெயிலுக்கும் பெயிலுக்கும் அலைஞ்சிட்டு கூடிய பொறுக்கி கும்பல் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு முதலமைச்சரை ஒற்றை வார்த்தையிலும் தர என்ன சொல்றது தரங்கட்ட வார்த்தையிலும் பதிவிடுறானுங்க. அவனுக்கு எல்லாமே தன்னை வக்கீலுக மிகப்பெரிய ஆளுகன்னு காட்டிக்கிறான்னா வசமாக நன்றாக நம்மளுடைய தி திமுக இளைஞர்கிட்ட வாங்கி கட்டிட்டு இருக்கானுங்க. ஒழுங்கு மரியாதையா முதலமைச்சர் ஒருமையில பேசக்கூடிய விஷயத்த நிறுத்திக்கோ, இல்லைன்னா உனக்கு செருப்பாலே அடி விழுங்குற ரேஞ்சில பதிவுகள் எல்லாம் வீரியமாக படுறது இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப தேவை. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல வெறி நாய் குலைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒதுங்கி தான் போவோம். ஆனால் ரொம்ப ஷார்ப்பா வந்து நீ கடிக்க போதுன்னு சொன்னா அதை எதுல அடிப்போம் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு வெறி நாயாக இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி கும்பல்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு ஒழித்து கட்டிவிட வேண்டும், திமுகவை ஒழித்து கட்டிவிட வேண்டும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த சிறு கும்பல் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இந்த கூலிக்கு பிஸ்கட்டுக்கு மாரடிக்கக்கூடிய கும்பல் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இவங்க எல்லாம் ஒண்ணு திரண்டுகிட்டு வந்து இன்னைக்கு வந்துட்டு ஓவரா சோசியல் மீடியால தாண்டிக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு என்னமோ இவங்க தான் இந்த தமிழ்நாட்டை தூக்கி நிப்பாட்டினவங்க மாதிரியும் அறுபத்தி ஏழுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரச இதை இவனுக்கு என்னமோ இருபது வருஷம் கவர்மெண்ட்டை வச்சு நடத்தி கிளியா கிழிச்சு கேப்பைய நட்ட மாதிரி இன்னைக்கு வந்துட்டு ஓவரா சவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இவங்களுடைய அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். இவர்களை இயக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாசிச கும்பல் எதுன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். மேல இருக்கக்கூடிய அந்த R S S B J P R S B J P வகைராக்கள் தான். அவனுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதை செய்தாலாகினும் பித்தம் தெளிய வேண்டும், எதை செய்தாலாகினும் இங்க இருக்கக்கூடிய திமுகவை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதா இவங்களுடைய டார்கெட். முருகனை கூட்டிட்டு வர்றாங்க, வள்ளியை கூட்டிட்டு வர்றாங்க, தெய்வானையை கூட்டிட்டு வர்றாங்க, வேலை தூக்கிட்டு வர்றாங்க, எதை வேணா தூக்கிட்டு வந்து நிப்படுறாங்க. நாங்கள் ஆன்மீகத்துக்கு மாநாடு போட போறோம், அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம், திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர மலையா மாத்த போறோம். ஒரு ஒரு உள்துறை அமைச்சருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய, இந்தியாவிலே மிகப்பெரிய போஸ்ட், அந்த போஸ்ட்ல இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சரும் இங்க வந்துகிட்டு எவ்வளவு அற்பத்தனமா பேசிட்டு போறாரு. எந்த அளவுக்கு கீழிறக்கமாக ஒவ்வொருவரும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பக்குவம் அடைந்த தமிழ்நாட்டு மக்கள் கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அடி முட்டாள் கூட்டம் இருக்கு பாத்தீங்கல்ல, பார்ப்பான் எப்பவுமே முட்டாள் தான். அவனுக்கு குறைந்தபட்சம் முன்புத்தி என்பதே கிடையாது, அவனுக்கு எப்பவுமே பின்புத்தி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவனுடைய வேலையை கூர்மைப்படுத்தி விடுறதுதான். கொம்பு சீவி விட்டு இரண்டாக வாக்குகளை பிளந்து அதன் மூலமாக பெரும்பான்மை மற்றும் சிறுபான்மை வாக்கு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் நடத்தி பழகினவனுக்கு இங்க சமதர்மம், அனைவருக்கும் அனைத்தும், சமூக நீதி, ஜன என்ன சொல்றது ஜனநாயகம், டெமோக்ரஸி, இதெல்லாம் அவங்களுக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது. இது என்ன மாதிரி இவங்க வந்து இந்த இந்த செட்டப் இருக்கு, இந்த செட்டப்பை ஃபர்ஸ்ட் நம்ம நாசம் பண்ணணும். நேத்துக்கு ஆர் எஸ் எஸ்ல அந்த தத்தாச்சாரியாருங்கிற ஒரு ஆள் வந்து உட்காந்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு, அரசியல் அமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய அந்த சோசியலிசம், டெமோக்ரஸி, அந்த சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் இதெல்லாம் கிழித்து எறிய வேண்டும், இதுக்கு புதுசா நம்ம உனக்கு கொண்டு வந்து வைக்கணும், அதுதான் சனாதன ஹிந்துத்துவா கோட்பாடை கொண்டு வைக்கணும் பகிரங்கமா பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி பகிரங்க மிரட்டல்கள் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல நடக்காது அப்படிங்கிறத மிக மிக தெளிவாக நமது முதலமைச்சர் பத்து தடவை நான் நூறு தடவை நான் ஆயிரம் முறை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இது திராவிட மாடல் இது கவர்மெண்ட். ஒரு பொழுதும் டெல்லியில இருக்கிற வந்துகிட்டு இங்க தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய விடவே மாட்டோம். இங்க எத்தனை பேர் காலை நக்கிக்கிட்டு உருண்டு பிறண்டு போய் எப்பேற்பட்ட அடிமை கூட்டம் வந்துகிட்டு நீ விலக்கி வாங்கினாலும் ஒரு பொழுதும் திராவிட மாடல் அரசை வந்துட்டு நீ வெற்றி பெறவே முடியாது. காரணம், இங்கே திராவிடம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வேர் மிக மிக ஆழமாக தமிழனுடைய உள்ளத்துல வேரூன்றி இருக்குது. அதை அவ்வளவு சீக்கிரமெல்லாம் இங்க எந்த கொம்பே வந்தாலும் என்ன சொல்றது அழிக்க முடியாது. அந்த ரேஞ்சில இன்னைக்கு இந்த அஜித்குமாரோட மரணத்தை வச்சு எத்தனை பேர் பாருங்க சோசியல் மீடியால எவ்வளவு நேர்மையாக, இங்க ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயே சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த சண்டையை தீர்க்கிறதுக்கு எவ்வளவு பகை உண்டாகுது. அடி வெட்டு புலி குத்து கொத்து கொலை வரைக்கும் போய் இன்னைக்கு ஜெயில எவ்வளவு பேர் இருக்காங்க. குடும்ப தகராறுல ஏகப்பட்ட விஷயம். ஒரு குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா ஒரு ஏரியாக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்கும், ஒரு மாவட்டத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்கும். அப்போ இந்த பிரச்சனைகள் விரிவடையும் ஏரியா கும் அதாவது என்ன சொல்றதுன்னா டீம் விரிவடைய விரிவடைய பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கும். அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே ஒரு மாநில முதலமைச்சரா இருக்கிறாருன்னா அப்ப அத்தனை துறை சார்ந்த விஷயங்களையும் அவங்க கவ கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுல ஒரு என்ன சொல்றது வரம்புகளுக்கு மீறி ஒரு இறப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அந்த இறப்பை வந்துகிட்டு நீ வந்துகிட்டு உண்மையிலேயே அந்த இறப்புக்கான பரிகாரமா பேசல, அந்த இறப்பை வைத்து எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த வேலையை செய்யும் போது நேர்மையாக இப்படி ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு சூழ் சம்பவம் நடந்துருச்சு, மன்னிப்பு கோருகிறேன் அப்படிங்கும் போது அந்த மன்னிப்பை கொச்சைப்படுத்தக்கூடிய கும்பல்களை நாம் என்னவென்று சொல்வது? எவ்வளவு பெரிய காவாலித்தனம் இது. இல்லாம அவங்க கிட்ட பேசி அவங்க வீட்டுல நேரடியா பேசி முதலமைச்சர் பேசினதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த எடப்பாடியும் பேசுறாருன்னா போன் அரசியலா? ஆஹ் உங்களுக்குன்னு சுயமா எந்த விதமான கான்செப்டுமே கிடையாதா? ரெண்டு ரூபாய்க்கு அரிசி போட்டாம ஓ இலவச அரிசி போட்டோம்னு போட்டோம்னா சரி, இலவச டிவி கொடுத்தோம்னா சரி, நீங்க இலவச ஃபேன், இது என்ன திராவிட மாடல் ஜெராக்ஸ் கவர்மெண்ட் தான் இது அதிமுக வச்சு நடத்திட்டு இருக்கா? அப்போ சுய சிந்தனை எதுவுமே இல்லாம திமுக பார்த்து காப்பி அடிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த பழனிசாமி அங்க வந்துகிட்டு முதலமைச்சர் போன்ல பேசணும்னு இவரு போன்ல பேசுறாரா? ஏன் இவர் என்ன டெல்லியில வந்து பிரதமர் அலுவலகத்துக்கு பக்கத்துல உட்காந்துருக்காரு, பக்கத்துல வர முடியாதா? முதலமைச்சருக்கு வேணா வர முடியாது, அங்க ஓராயிரம் வேலை இருக்கும். இவருக்கு என்ன வேலை? ஆஹ் இவருக்கு ஒரு வேலையும் இல்ல. பொய் பேசக்கூடிய பழனிசாமி அங்க போய் தமிழ்நாட்டை ஒட்டு மொத்தமா அடமானம் வச்சுக்கிட்டு நான் வந்து என் சொந்த விஷயத்துக்கு பார்த்துட்டு வரேன், அடுத்த நிமிஷம் எங்க வந்துட்டு அமித்ஷா வந்துகிட்டு என்னைய வந்து பார்த்தது வந்து இவர் இதுக்கு தான் பார்த்தாரு, இப்ப இப்ப அடுத்த கவர்மெண்ட் வைக்கிறது எங்களுடைய என்னுடைய தலைமையில சொல்லும் போது இவர்கள் எல்லாம் எங்க போய் மூஞ்சியை வச்சுக்கிட்டாங்க? எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமாக ஒரு விஷயத்தை வைத்து அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான உதாரணமா தான் இப்ப இருக்கக்கூடிய சில்ட்ரா குரூப் இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த சில்ட்ரா குரூப்புகளை ஃபுல்லா ஒண்ணு திரட்டி மிகப்பெரிய மாய்மால வித்தையை இங்க காட்டிப்படலாம் அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஒண்ணுக்கு மொத்த பலூன்களை ஃபுல்லா ஊது ஊது ஊதுன்னு பெருசா ஊதி ஊதி பார் பார் தமிழ்நாட்டுல எப்பேற்பட்ட மிகப்பெரிய பலூன்கள் எல்லாம் இருக்கிறது பார் அப்படின்னு சொல்லும் போது திமுகங்கிற ச அமைதியா ஒரு குண்டூசி எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு பலூனும் குத்தி இது வெறும் புஸ்வானம் தான் சொல்லி காட்டக்கூடிய சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும், கட்டாயம் வரும். இதை வந்து நம்ம மக்கள் மிக அற்புதமாக இந்த எதிர்கட்சிகளுக்கு சமட்டி அடி அடிப்பார்கள். இருநூத்தி முப்பத்தி நா இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் திமுக மிகப்பெரிய என்ன சொல்றது கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு வெற்றி பெறும் என்பது உறுதி.
ஆரம்பிக்கலாங்களா?